வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் கும்பாபிஷேகம் தொடர்பான வழக்கில் நீதிபதி நிஷா பானு, ஸ்ரீமதி ஆகியோர் அடங்கிய அமர்வு பிறப்பித்த இறுதி உத்தரவில் கூறியிருப்பதாவது: தமிழகத்தில் பல கோவில்களில் புனரமைப்பு பணிகள் முழுமை பெறாமலேயே கும்பாபிஷேகம் நடத்தப்படுகிறது. ஆண்டுக்கு இவ்வளவு எண்ணிக்கையில் கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்ற இலக்கு நிர்ணயித்து கார்ப்பரேட் கம்பெனி போல் அறநிலைத்துறை செயல்படுகிறது. இதனால் கோயில் நிர்வாகமும் கும்பாபிஷேக தேதியை முன்கூட்டியே முடிவு செய்து சீரமைப்பு பணிகளை அவசரகதியில் செய்கின்றன. இதுபோன்ற இலக்குகளால் கும்பாபிஷேகத்தின் உண்மையான நோக்கம் சிதைகிறது. கோயில்கள் வெறும் கட்டடங்கள் அல்ல, குடியிருக்கும் தெய்வங்களின் அங்கம். அதை உணர்ந்து இந்து அறநிலைத்துறை செயல்பட வேண்டும். சீரமைப்பு பணிகள் துவங்கும் முன் சென்னை ஐஐடி சிவில் இன்ஜினியரிங் துறையிடம் கோயிலில் உள்ள பாதிப்புகள் மற்றும் சேதங்கள் குறித்து விரிவான திட்ட அறிக்கை பெற வேண்டும். சீரமைப்பு பணிகளின் போது கனரக இயந்திரங்களை தவிர்த்து அத்துறையால் அனுமதிக்கப்பட்ட பொருட்கள் மற்றும் ரசாயனங்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். பணிகள் முடிந்த பின் அத்துறையிடம் தகுதி சான்று பெற வேண்டும். பின் கட்டமைப்பு பொறியியல் நிபுணர், தொல்பொருள் நிபுணர், பாதுகாப்பு நிபுணர், பாரம்பரிய ஸ்தபதி, இரு ஆகம நிபுணர்கள் அடங்கிய மாநில நிபுணர் குழுவிடம் பணி முடிந்ததற்கான சான்று பெற வேண்டும். கோயிலில் அவற்றை பக்தர்கள் பார்வைக்கு வைக்க வேண்டும். அதன் பின்னரே கும்பாபிஷேகத்திற்கு நாள் குறித்து கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும். நன்கொடையாளர் சார்பில் நடத்தப்படும் சீரமைப்பு பணிகளை மாநில நிபுணர் குழு கண்காணிக்க வேண்டுமென வழக்கை முடித்து வைத்து உத்தரவிட்டனர்.
தஞ்சாவூர் மாநகராட்சியில் மாமன்ற கூட்டம் மேயர் சன் ராமநாதன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தை மேயர் சட்ட விதிகள் படி கூட்டவில்லை. மாநகராட்சியில் மெகா ஊழல் நடக்கிறது. இதில் மேயர், கமிஷனர் உட்பட அனைவருக்கும் பங்குள்ளது என கவுன்சிலர்கள் சிலர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதுபற்றி திமுக கவுன்சிலர்களே வாக்குவாதம் செய்த நிலையில் கூட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர். மேயர் கமிஷனருக்கு எதிராக கண்டனம் தெரிவித்து திமுக கவுன்சிலர்கள் கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தனர். மாமன்ற கூட்டம் கலவர கூட்டம் போல் மாறியது. திடீரென கூட்டத்தை விட்டு மேயர் மற்றும் ஆணையர் வெளியேறினார்கள். தொடர்ந்து கவுன்சிலர்கள் மற்றும் மேயர் ஆதரவு கவுன்சிலர்கள் இடையே கைகலப்பு ஏற்படும் சூழல் ஏற்பட்டது. இருதரப்பையும் போலீசார் சமாதானம் செய்தனர். அமமுக பெண் கவுன்சிலர் கூட்டத்தில் தண்ணீர் பாட்டிலை தூக்கி போட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். தொடர்ந்து கமிஷனர் அலுவலகத்திற்கு திமுக, அதிமுக கவுன்சிலர்கள் முறையிட சென்றனர். கமிஷனர் அலுவலகத்தில் இல்லாததால் அங்கு தரையில் அமர்ந்து தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். இதனால் இக்கூட்டம் சலசலப்பையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. கூட்டம் தொடங்கிய சிறிது நிமிடத்திலேயே பரபரப்புடன் கூட்டம் முடிவடைந்தது.
தொண்ணூத்தி அஞ்சு முதல் நூத்தி எண்பத்தி ஆறு வரை தீர்மானங்கள் என முழுவதுமாக.
நீங்க பேசுங்க, உறுப்பினரா பேசுங்க, நான் இருந்து நடத்துறேன். அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மா- கண்டிப்பா கிடையாது. உட்காருங்க. மாமன்ற உறுப்பினர் அவர்கள் ஏம்மா, மன்ற உறுப்பினர் உட்கார்ந்து பேசுங்க. மன்னிக்கீங்க. மன்னிக்கிறீங்க. ஆ, உட்காருங்க.
பேச கொஞ்சம் அங்கேருந்து அனுப்பிச்சு வைங்க. அங்கேருந்து இருக்கக்கூடாது.
சொல்லுங்க. விசாகா, எதுக்காக உட்காந்துருக்கீங்க சொல்லுங்க. விசாகா, எதுக்காக உட்காந்துருக்கீங்க?
இந்த கூட்டத்துல அவர் பதவி விலகணும்னு சொல்லி அவர் மீது நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வருவதற்காக ஆளும் கட்சி உறுப்பினர்களே அவருடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி அந்த தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு அவர்களெல்லாம் தயாராக இருந்த சூழ்நிலையில இன்றைய கூட்டத்துல போதுமான உறுப்பினர்கள் வந்து மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் கலந்து கொண்டால் மட்டுமே, மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் கையெழுத்திட்டால் மட்டுமே, வருகை பதிவேட்டில் கையெழுத்திட்டால் மட்டுமே அந்த கூட்டம் நடைபெறுவதற்கு தகுதியுடைய கூட்டமாகும். அப்படி மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் கையெழுத்திடாத போது இந்த கூட்டம் நடைபெற்றதாக சொல்லி இன்றைய கூட்டத்திலே அனைத்து தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டதாக சொல்லி மேயர் இந்த கூட்டத்தை முடித்துக் கொண்டு வெளியேறி இருக்கிறார். அவருக்கு துணையாக அவருடைய அத்தனை ஆஹ் ஊழல்களுக்கும் அவருடைய அத்தனை அடாவடிகளுக்கும் அவருடைய அத்தனை தவறான செயலுக்கும் துணை போகக்கூடிய மாநகராட்சி ஆணையர் இந்த கூட்டத்தை முடித்த பிறகு நாங்கள் எல்லாம் அவரை சந்திப்பதாக வந்திருக்கிறோம். இன்றைய வருகை பதிவேட்டில் எத்தனை பேர் கையெழுத்து போட்டிருக்கிறார்கள், இன்றைக்கு யார் யார் கலந்து கொண்டார்கள், எப்படி இந்த கூட்டம் நடைபெற்றது என்பதை அவருக்கு கேட்பதற்காகவும் எங்களுடைய குறைகளை சொல்வதற்காகவும் நாங்கெல்லாம் மாமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு இங்க வந்திருக்கிறோம். ஆனால் நாங்கள் அத்தனை பேரும் தொலை தொலைபேசியில் தொடர்ந்து அவரை அடிக்க வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டே இருக்கிறோம். எங்களுடைய தொலைபேசிக்கு அவர் மதிப்பு கொடுக்கவில்லை. கூட்டிட்டு மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு மேயர் ஆணையர் வந்து இங்கே போயிட்டார். தொடர்ந்து இவருடைய முறைகேடு நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த முறைகேட்டிற்கு மேயரோடு ஆணையரும் துணை போகிறார். நாங்கள் அவரையும் கண்டித்து வரப்போகிற காலங்கள்ல இந்த ஆணையரும் வந்து பதவி விலகணும், அவரை பதவி நீக்கணும் என்பதை அரசுக்கு வலியுறுத்தி மக்கள் மத்தியில் அவருடைய அடாவடி நடவடிக்கைகளை கொண்டு சேர்த்து அவர்களை பதவி விலக நாங்கள் வலியுறுத்த இருக்கிறோம். மாண்புமிகு மேயர் என்று சொல்லக்கூடிய மேயர் சன் ராமநாதன் அவர்களுக்கு அடிப்படையாக நகராட்சியினுடைய விதிகள் எதுவுமே தெரியல. ஆறு நாட்களுக்கு முன்னதாகவே வந்து பத்திரிகை நாளிதழ்களை வந்து வெளியிடணும். இன்றைக்கு வந்து எந்த தேதியில் கூட்டம் நடைபெறுகிறது, எந்த மணியில் கூட்டம் நடைபெறுகிறது என்பதை நாளிதழில் வெளியிடணும். ஆறு நாட்களுக்கு முன்பாகவே உறுப்பினர்களுக்கு வந்து அஜெண்டாவா கொடுக்கணும் அப்படின்றது எந்த ஒரு அடிப்படை விஷயமுமே தெரியாம எங்களுக்கு நேத்தி தான் வந்து தீர்மான நகலை கொடுத்திருக்காங்க. எந்த பத்திரிகையிலும் செய்தி வரல. இப்படி அடிப்படை விஷயங்கள் எதுவுமே தெரியாத ஒரு அந்த பதவியில் இருப்பதற்கு தகுதியற்றவராக இருப்பதால அவராகவே தானாகவே முன்வந்து அவருடைய பதவி விலகும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
புதுக்கோட்டை அன்னச்சத்திரம் கே என் நகரைச் சேர்ந்தவர் கார்த்திகா. இவரது கணவர் கதிரேசன் சிங்கப்பூரில் வேலை பார்க்கிறார். மூன்று குழந்தைகள் மற்றும் மாமியாருடன் வசிக்கிறார். கார்த்திகா வீட்டை பூட்டிவிட்டு குடும்பத்தினருடன் பெங்களூருவில் உள்ள அக்காவின் குழந்தை பிறந்தநாள் விழாவிற்கு சென்றார். வீட்டில் ஆட்கள் இல்லாததை அறிந்த கொள்ளையர்கள் நேற்று முன்தினம் பூட்டை உடைத்து பீரோவில் இருந்த எண்பத்தி ஒன்பது சவரன் நகை, நூற்றி எழுபது கிராம் வெள்ளிப் பொருட்களை கொள்ளையடித்து சென்றனர். பெங்களூருவில் இருந்து நேற்று இரவு திரும்பிய கார்த்திகா வீட்டின் முன்பக்கம் கதவு உடைக்கப்பட்டு இருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். புதுக்கோட்டை நகர போலீசில் புகார் கூறினார். கைரேகை நிபுணர்கள் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்தனர். எஸ் பி அபிஷேக் குப்தா சம்பவ இடத்தில் விசாரணை நடத்தினார்.
அதேபோல் புதுக்கோட்டை பாசில் நகரைச் சேர்ந்தவர் முருகேசன். விவசாயியான இவர் குடும்பத்துடன் வெளியூர் சென்றிருந்தார். அங்கு வேலைகளை முடித்துவிட்டு வீடு திரும்பினார். அப்போது வீட்டின் பூட்டை உடைத்து நூற்று அறுபது சவரன் கொள்ளை போயிருந்தது. தனிப்படை அமைத்து நகர போலீசார் கொள்ளையர்களை தேடி வருகின்றனர். புதுக்கோட்டையில் நடைபெறும் தொடர் கொள்ளை சம்பவங்களால் பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளனர். மதுரையைச் சேர்ந்தவர் விஜயராஜா, வயது நாற்பது, தங்க நகை வியாபாரி. மதுரையிலிருந்து ஒன்றரை கிலோ தங்க நகைகளை காரைக்குடியில் உள்ள தங்க நகை வியாபாரிகளிடம் விற்பனை செய்ய பஸ்ஸில் கொண்டு சென்றார். காரைக்குடி பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்கி சிவம் தியேட்டர் அருகே ரோட்டில் நடந்து சென்றார். அவரை பின்தொடர்ந்து காரில் வந்த மர்ம நபர்கள் விஜயராஜாவை வழிமறித்து பையிலிருந்த ஒன்றரை கிலோ நகைகளை பறித்து காரில் தப்பினர். விஜயராஜா காரைக்குடி டவுன் போலீசில் புகார் கூறினார். Karaikudi A S P Ashish Punia, Devakottai D S P Gautham, Sivaganga A D S P Francis உள்ளிட்டோர் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்தனர். அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை வைத்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.
Trichy ஏர்போர்ட்டில் விசிக தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
பாஜகவுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடியவர்களை எல்லாம் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்குவது, வெளிமாநிலங்களிலிருந்தும் பீகார் மாநிலத்தில் வாக்காளர்களாக பலரை சேர்த்து அவர்களை வாக்களிக்க செய்வது, ஏற்கனவே இப்படி கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் இவர்கள் செய்திருக்கிறார்கள். அதற்கு தேர்தல் ஆணையம் துணை போகிறது என்கிற குற்றச்சாட்டுகளை காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளும், குறிப்பாக இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் யாவும் வலியுறுத்தி வருகிறோம். இதனை நாடாளுமன்றத்தில் விரிவாக விவாதிக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. ஜூலை இருபத்தி ஓராம் தேதி தொடங்கிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர், மழைக்கால கூட்டத்தொடர் தொடரில் தொடக்கத்திலிருந்தே இதை விவாதிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தும் ஆளும் கட்சி அதை ஏற்க மறுக்கிறது. அந்த கோரிக்கையை வலியுறுத்தி தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறோம். அவர்கள் அதை ஏன் விவாதிக்க தயங்குகிறார்கள்? தமிழ்நாட்டிலும் அப்படி செய்வதற்கு சில முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்கிற தகவல்கள் வெளியாகின்றன. இந்தியா முழுவதும் இதை அவர்கள் நடைமுறைப்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு சார்பாக செயல்படுவது ஜனநாயக விரோதம். தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பகத்தன்மை இதனால் சிதைகிறது, சிதறுகிறது. எனவே ஜனநாயகத்தை நம்பக்கூடியவர்களாக இருந்தால் ஆளும் கட்சியினர் தில்லுமுள்ளு ஏதும் இதில் நடக்கவில்லை என்று உறுதியாக அவர்கள் நம்பினால் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலிலேயே தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட்டிருக்கிறது என்ற சந்தேகம் வலுத்திருக்கிறது. அவர்கள் சுதந்திரமாக இயங்கவில்லை. பாஜகவின் முழுமையான கட்டுப்பாட்டில் தேர்தல் ஆணையம் சிக்கியுள்ளது. எந்த தில்லுமுள்ளுவையும் இன்றைக்கு அவர்கள் செய்ய தயாராக இருக்கிறார்கள். பீகாரில் இதை ஒரு பரீட்சார்த்தமாக அவர்கள் வெளிப்படையாக செய்கிறார்கள். சிஏஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற ஒரு நடவடிக்கையாகவும் இது இருக்கிறது. வாக்காளர்களாக இருப்பவர்கள் தாங்கள் இந்த நாட்டின் குடிமகன் என்பதை ஆதாரத்தோடு உறுதிப்படுத்திய பிறகுதான் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற முடியும் என்கிற ஒரு நடவடிக்கையையும் இவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். இது மிகுந்த ஆபத்தானது.
திமுக கூட்டணியில் உள்ள எம்பிங்களை வந்து அமைச்சர் பதவி தரோம், நீங்க பிஜேபிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அழைப்பு கொடுக்கறதா ஒரு சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எதுவும் அந்த மாதிரி அழைப்பு வந்திருக்காங்க?
அந்த மாதிரி எதுவும் தெரியல.